செவ்வகத்திற்கு அப்பால் அதே செவ்வகம். செவ்வகத்திற்கு வெளியே செவ்வகம் வரைதல். எந்த திசை வேண்டும்? இரண்டிற்கும் இடைவெளி எவ்வளவு? தூரத்திற்கான விகிதம் என்ன என இவைகளை தீர்மானித்துக்கொள். இக்கணக்கில் ஏபிசிடி என்பது ஒரு செவ்வகம். அதற்கு வலதுபுறம் இடைவெளி ஒன்று is to ஒன்று என்ற அளவுக்கு அளவில் வேண்டும். ஏபிசி கட்டு ஒன்று என்றும் அதே இடைவெளி வெளியே வலது பக்கம் இருந்தால் ஒன்று is to ஒன்று என கணக்கிடப்படுகிறது. ஒரு கிட்டத்தட்ட கோட்டினை வரைக. அதில் ஒரு புள்ளியை இட்டு ஏ என என்க. அதே கிடைமட்ட கோட்டில் வலது பக்கம் ஒரு குறிப்பிட்ட அல்லது விரும்பிய இடத்தில் புள்ளியை வைத்து அதற்கு பி என பெயர் வை. ஏபிக்கு இணையாக மேல்புறத்தில் கோடு வரைக. ஏபி என்ற புள்ளியில் செங் செங்குத்து கோடு வரைக. இது மேல்கோட்டை தொடட்டும். அந்த தொடு புள்ளிக்கு டி என பெயரிடு. இதை போலவே பி என்ற புள்ளியில் செங்குத்து கோடு வரைக. அதேமேல் இதன் கோட்டினை கோட்டை தொடட்டும், இணைக்கோட்டினை தொடட்டும். தொடு புள்ளிக்கு சி என பெயரிடுக. இப்பொழுது ஏபிசிடி என்ற செவ்வகம் அமைகிறது. ஏபிஐ பி என்ற வலது திசையில் நீட்டுக. அது அதேபோல் சிடி என்ற ஆர் டிசியை வலது பக்கம் நீட்டுக. ஏபியில் பியை மையமாக வைத்து ஏபி அளவு கவராயத்தில் எடுத்து அரைவட்டம் போடு. அது ஏபி நீட்சியில் செங்குத்து புள்ளிக்கு இ என்று பெயரிடு. இ புள்ளியில் மேல் பக்கமாக செங்குத்து கோடு வரைக. அது டிசி நீட்சியை தொடரட்டும். அந்த தொடு புள்ளிக்கு ஹெச் என மீண்டும் ஏபி அளவு கவராயத்தால் எடுத்து இயை மையமாக வைத்து வைத்துக்கொண்டு ஏபிசி இயை நீட்டுக. கீழ்காணும் கீழ் திசையில் அரைவட்டம் போடு. அது ஏபிஇ என்ற நீட்சியை தொடட்டும். இடத்திற்கு எஃப் என பெயர் வை. எஃப்பை மையமாக கொண்டு மேல் பக்கம் செங்குத்து கோடு வரைக. அது டிசிஹெச் என்ற கோட்டினை சந்திக்கும் புள்ளிக்கு ஜி என்று பெயரிடுக. இப்பொழுது இஎஃப்ஜிஹெச் என்ற ஏபிசிக்கு சமமான செவ்வகம் வலது பக்கத்தில் ஒன்று is to ஒன்று என்ற தொலைவில் கிடைத்துவிட்டது. மேலும் புதிய நாற்கரம் செவ்வகம் எந்த திசை வேண்டுமோ அதற்கு ஏற்றாற்போல ஏபிசிடி கரங்களை இணைக்கோடுகளாக வரையலாம். அதேபோல் அள அளவுகளையும் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். நமக்கு தேவையான செவ்வகம் அல்லது தேவையான திசையை தேவையான அளவில் தொலைவில் கிடைக்கும்.